ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் நூற்றம்பது ரூபாய்க்கு போல் மீன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். எங்கள் அத்தை வாங்கிட்டு வந்திருக்கி. பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் வீட்டில் குழம்புக்கு வைக்கக்கூடிய மீன். பாருங்களேன், குழம்புக்கு இதுவும் இது இவ்வளவும் குழம்புக்கு. அப்புறம் வந்து இந்த மூணு மீன் இருக்குல்ல, இது வந்து பொரிக்கிறதுக்கு. இது ஏதோ பண்ணா ஆஹா இல்லை, ஏதோ ஒரு மீன் சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் சொல்லுங்கள். சாலை கிடையாது இது பேர். ஆனால் இது வந்து பனந்தொண்டை பனந்தொண்டைன்னு சொல்லுவாங்க, பனந்தொண்டை மீன் சொல்லுவாங்க. மூணு மீனையும் பொரிக்கணும். அப்புறம் இது எல்லாமே காரல். இந்த காரல் என்ன செய்வோம்னா, புளி ஊற்றி புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க, புளி அவியல்னு சொல்லுவாங்க. இந்த மீன் எல்லாத்தையுமே புளி அவியல் வச்சுருவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதான் ஸ்பெஷல்.
அம்மா அம்மா
என்ன மக்களே, என்னது? நீயும் வீடியோ எடுக்கிறியா? வீடியோவா எடுக்கிற? என்ன பண்ணுற? இது என்னது? இது என்னது மக்களே? இது என்னது?
மீன்
மீனா? நம்ம மீன் பிடிக்குமா? பிடிக்குமா? சாப்பிடுவியா? மீன் தான் நல்லா சாப்பிடுவாங்க இவங்க. மீன் பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? மீன் சாப்பிடுவியா மக்களே? மீன் நல்லா சாப்பிடுவியா? கல் கையில் குத்திரும் மீன், கையில் குத்திரும், முள்ளு குத்திரும். அது என்னது? ஆ, அது என்னதுமா? மீனா? மீன் சாப்பிடுவியா? ம், என்னது குத்திருமா? ம், என்ன சொல்கிறானே புரிய மாட்டேங்குது. அவங்கவுங்க பாசம் அவங்கவுங்களுக்கு. ம், மீன்னா இவங்க நல்லா சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். மீன்னாலே நல்லது தானே, எவ்வளோ சாப்பிட்டாலும் என்ன, வாங்கி போட்டு சமைச்சு கொடுக்கக்கூடியது நம்மளோட வேலை, சாப்பிடக்கூடியது அவங்களோட வேலை. அதுக்கு அவங்க மீன் நல்லாவே சாப்பிடுவாங்க. சரி, நம்ம மீன் எல்லாத்தையும் நல்லா வெட்டி அதுக்கப்புறம் பார்ப்போம்.
அம்மா அம்மா
ம் ம்.
ம் யா ஒரு பாட்டு பாடு மக்களே. ம் நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா. அதுக்கப்புறம் தோசையம்மா பாட்டு பாடி பார்ப்போம். ம் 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 அதுக்கப்புறம் அம்மா அப்பாவுக்கு ம் அப்பாவுக்கு எத்தனை? ம் அம்மாவுக்கு? அம்மாவுக்கும் நாலா? அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூணு.
அம்மா காக்கா என்னடா?
என்ன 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 காக்கா வந்துருச்சா?
ஆ
ம் காக்கா மீனை எடுத்துட்டு போறதுக்காண்டி வந்திருக்கி.
ம்
கொஞ்சம் புளி புளி நனைய போட்டுக்கலாம். நனைய போட்டுட்டு அது கூட நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த புளி கூட இது தேங்காய் ஒரு ஒரு சின்ன தேங்காய், துருவிய தேங்காய், அப்புறம் வந்து இந்த வெங்காயத்தை வந்து உரித்து போடணும். போட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
நானு நானு
இது கூட
நானு
நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
அம்மா
ம்
நானு
வார வார இது மல்லிப்பொடி, அப்புறம் வந்து இது வந்து வத்தல் பொடி, இது வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் இது கொஞ்சம் மிளகு பொடி. நம்ம வத்தல் பொடி, வெங்காயம், தேங்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளியை வெட்டி போட்டுக்கலாம். எதுக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து மீன், அதுக்கப்புறம் மிளகா, ஆமாம். ம் ம் போட்டு தரணுமா? இந்த பிள்ளை சும்மா சும்மா செல்லை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. உங்கள் வீட்லேயும் இப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா இப்படி சின்ன பிள்ளைகளுக்கு செல்லை கொடுத்து பழகாதீங்க. நான் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது தான், ஆனால் எல்லார் வீட்லேயும் நடக்கிறது அவங்கவுங்களுக்கு தானே தெரியும். ஆனால் என்ன, மோஸ்ட்லி குறைக்க பாருங்க இப்படி செல்லை கொடுத்து பழகிறது. இங்கே பாருங்கள், இந்த மீன், தக்காளி, மிளகா மிளகா முருங்கைக்காய் இதுதான் நான் போட்டிருக்கேன். இது கூட நான் தேங்காய், அரைச்ச தேங்காவும் ஊற்ற போகிறேன். அப்புறம் கரைச்சி வச்ச புளியை வந்து கரைச்சி போட்டு ஊற்றிக்கலாம் அதில். இது கூட கூட வந்து தண்ணி நம்ம தேவைக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இப்படி பிணைஞ்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்பு தான் ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு சொல்ல போகிறதா இருந்தால். மீன் குழம்பை தவிர வேறு எல்லா குழம்புக்குமே மற்ற காய்கறி இதோடு போட வேண்டியது இருக்கும். ஆனால் மீன் குழம்புக்கு அந்த இது எதுவுமே தே தேவையில்லை. நீங்கள் வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இவ்வளவுதான். நான் வந்து இப்போ குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இந்த குழம்பு கூட கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சிட வேண்டியது.
அவ்வளோதான். அப்புறம் நம்ம பொரிக்கணும்னு நினச்சோம்ல, அப்புறம் மீன் இது கூட வந்து நம்ம மசாலா பொரிக்கிற மசாலா போட்டிருக்கோம். மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு, இது எல்லாமே இது கூட போட்டிருக்கோம். இது கூட இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெயிலில் வச்சோம்னா கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அப்போ கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மசாலா எல்லாமே இந்த அது எல்லாமே அது கூட இறங்கி மீன்லேயே நல்லா அப்படி வெட்டியிருக்கனால உள்ளே நல்லா இறங்கி அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம வச்சுருந்த பொரிச்ச மீனுக்கு அப்படியே கருவேப்பிலை அந்த இதோட சேர்த்து போட்டோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் கொதித்து நல்லா ரெடி ஆகிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம இறக்கிடலாம். இது நாங்கள் இப்போ போடுறது தான் எடுத்து வச்சுருக்கோம். இந்த வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்டு, அந்த வே காய்கறி வேஸ்ட்டு, அப்புறம் வந்து இது எக்கு, அப்புறம் வந்து ஆனியன் தோடு, அப்புறம் வந்து அது என்னப்பா இது வந்து தேங்காய் பால் எடுத்த சக்கை, அது வந்து பீட்ரூட்டு, பொட்டேட்டோ, இதுதான். இது நான் இப்போ மேலே கொண்டு போடுறது தான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இந்த நாகர்கோவில், கன்னியாகுமரி இந்த ஊர் பக்கம்லாம் வந்து மோஸ்ட்லி மீன் குழம்பு வச்சாங்கன்னா அதுக்கு வந்து எப்போதுமே ஒரு கூட்டு வைப்பாங்க. கூட்டுனா இப்போ எந்த கூட்டாக இருக்கட்டும், இப்போ எங்கள் வீட்டில் வந்து மீன் பொரிச்சிருக்கோம், அப்புறம் வந்து பீட்ரூட்டு கூட்டு வச்சுருக்கோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை சிம்மில் போட்டுடலாம்.
இது ஏற்கனவே இருந்த கழனி தண்ணியாக அது கூட நம்ம இந்த மீன் வச்சு தண்ணியையும் அது கூட ஊற்ற போகிறோம். இப்போ இந்த வேஸ்ட் இருக்குல்ல, இந்த வேஸ்ட்டே நம்ம அது கூட சேர்த்து போடக்கூடாது. போட்டுட்டோம் அதுக்கப்புறம் எலி காக்கா எல்லாம் சேர்ந்து அதுக்கப்புறம் கிண்டி போட்டுரும் செடியை. அதனால் அந்த வேஸ்ட்டை இந்த வேஸ்ட்டை அது கூட போடக்கூடாது. இந்த வேஸ்ட்டை நம்ம இப்படியே வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காக்கா இப்போ எப்படி வரும் பாருங்க. காக்கா இல்லாமல் அவங்கள வந்து சாப்பிட்ருவோம். பார்த்தீங்களா, அவங்களே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சு வச்சுட்டு தான் போவாங்க அந்த பாத்திரத்தை. என்ன வார வா வாரேன். பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்டு போகுதுன்னு. அப்புறம் மீன் எச்சினால செடிக்கும் பலனு, இந்த காக்காக்களுக்கும் நம்ம இரை போட்டதாட்டு இருக்கும். அப்படிதானே? நான் இப்போ நிற்கிறேனேன்னு சொல்லி தான் இங்கே நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருக்கியாவ. இது பாருங்க, நான் இல்லைன்னா அந்த ச இப்போ சட்டியே காலி பண்ணிடுவாவு. இன்னும் கொஞ்சம் இருக்கி சாப்பிட்ருவாங்க, அதுக்குள்ளே சாப்பிட்ருவாங்க. நம்ம நிற்கிறனால அவங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம போவோம். சரியா? பாய் பாய்.